வேண்டி துவா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே பல லட்சக்கணக்கான சலவாத்துகளை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது ஓதியிருக்கிறார்கள். இந்த மார்ச் மாதம் ஓதிய அத்தனை சலவாத்தையும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அனைத்து சஹாபாக்களுக்கும் அனைத்து இறைநேசர்களுக்கும் அனைத்து நபிமார்களுக்கும் நாம் அதே போல் அனைத்து முஸ்லிமான ஆண்மகளுக்கும் நம்முடைய மூதாதையர்கள் அனைவருக்கும் யாரெல்லாம் ஓதினாங்களோ மூதாதையர்களுக்கும் நாம் ஹதியா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய துவா பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி வைப்பானாக. ரொம்ப சந்தோஷம். இந்த சலவாத்திலே யாரெல்லாம் 2 லட்சம் அதற்கு மேலே ஓதினார்களோ அவர்களுக்கு யா ஹய்யூ யா கையூம் என்பதை கிஃப்டாக கொடுக்கின்றோம். நீங்கள் சில சமயம் நினைக்கக்கூடாது, ஒவ்வொரு மாதம் இதுதான் தர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒவ்வொரு நம்முடைய கடமை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றான். அவர்கள் சாப்பிடுவதற்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆகவே அதுக்காண்டி நீங்கள் ரொம்ப மனமுருகி துவா செய்யுங்க. இந்த இரவு இது வந்து லைலத்துல் கத்ருடைய இரவாக கூட இருக்கலாம். 21, 23, 25, 27, 23 சொன்னதுனால இதனால தான் இந்த 23 இரவில் நாம் துவா செய்கிறோம். அது சிறப்பான இரவுங்கிறதுனால துவா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி 2 லட்சத்துக்கு மேலே யாரெல்லாம் ஓதிருக்காங்களோ அவங்களுக்கு யா ஹையூ யா கையுங்கிறத காலையில் 500, மாலையில் 500, ஒவ்வொரு துளிக்கு முன்னாடி 100 100 தடவை ஓதி உங்களுடைய சலவாத்து முன்பின் 11 தடவை ஒதுக்கிங்க, துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். அடுத்ததாக யாரெல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே ஒதுக்கிறாங்களோ அவருக்கு வந்து யா வஹாப் யா ரஸ்ஸாக், யா வஹாப் யா ரஸ்ஸாக். வஹாப் சொன்னால் கொடை வள்ளல், ரஸ்ஸாக்னா அள்ளி அள்ளி அளிப்பவன். அதை ஒதுக்கிங்க, நமக்கு செல்வத்துடைய வாசல் திறக்கப்படும். அதுக்கு மேலே யாரெல்லாம் 1 லட்சத்துக்கு கீழே ஒதுக்கிருக்காங்களோ அது எவ்வளோ இருந்தாலும் சரி தான் அவங்களுக்கு யா மாலிக்கல் முழுக்கு, அரசனுக்கெல்லாம் அரசன், அவன் அள்ளி தருவான். அவனுக்கு அரசாட்சியில் அவன் கையில் தான் இருக்குது. இது ஒவ்வொன்றுமே ஒரு சிறந்த ஒதுக்கிறது தான், சரிங்களா? எதை விட எது குறைஞ்சது கிடையாது. ஆனால் நம்ம அதை வந்து யாருக்கு எது கிடச்சிருக்குதோ அதை ஓதி துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் யாரெல்லாம் எந்த நியத்திற்காக வேண்டி இந்த சலாத்து இருக்காங்களோ அவருக்கு நம்ம துவா செய்வோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அன்த அல்லாஹ் மன்னான் பதிய ஸமாவாதி வல் அர்தி யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீம் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்துக அஸ்தகீத் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ பாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை நாடி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாங்கள் ஸலாத்து ஓதிக்கிறோம். யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் எந்த நியத்துக்காக வேண்டி அதனை ஓதினார்களோ அந்த நியத்தை கபூல் செய்ய அல்லாஹ், கபூல் செய்ய அல்லாஹ், கபூல் செய்ய அல்லாஹ். அனைத்து பிரச்சனையை விட்டு பாதுகாப்பை யா அல்லாஹ். அவர்களை அனைத்து தீமை விட்டு பாதுகாப்பை யா அல்லாஹ். ஜின்னு ஷைத்தானை பாதுகாப்பை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஸலாத்தின் பொருட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு முழுமையான பாதுகாப்பு தருவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ், உதவி செய்ய அல்லாஹ், உதவி செய்ய அல்லாஹ், உதவி செய்ய அல்லாஹ். யாருக்கெல்லாம் யா அல்லாஹ் அனைத்து மக்களுக்குமே ஹிதாயத்துக்கு நேரில் கட்டுவாய் யா அல்லாஹ். அவருடைய பாவங்களை மன்னிப்பாய் யா அல்லாஹ். ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாகவும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை தொழக்கூடியவர்களாகவும், தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழக்கூடியவர்களாகவும், திக்ரை கல்வியை காலை மாலை செய்யக்கூடியவர்களாகவும், திக்ரை அதிகமாக செய்யக்கூடியவர்களாகவும், குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும், ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாகவும் ஆக்கி விடுமுறை யா அல்லாஹ். இஸ்திக்ஃபார் ஆக்கி விடுமுறை யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய அனைத்து தேவை நிறைவேற்றுப்பாய் யா அல்லாஹ். யாருக்கெல்லாம் யா அல்லாஹ் மனைவி இல்லையோ, சாலியான மனைவி, பெண் கணவன் இல்லாதவருக்கு சாலியான கணவன் கிடைக்க செய்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளைகளும், ஆண் பிள்ளை இல்லாதவருக்கு ஆண் பிள்ளையும், பெண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளையும் கொடுத்து அருள்புரிவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், வருமானத்திலே அனைவருக்கும் பரக்கத் செய்வாய் யா அல்லாஹ். யாருக்கு வீடு இல்லையோ வீடையும், கடை இல்லையோ கடையையும் யா அல்லாஹ், வாகனம் இல்லையோ வாகனத்தையும் தருவாய் யா அல்லாஹ். யாருக்கெல்லாம் நோய் இருக்கிறோ அந்த நோயெல்லாம் ஷிஃபா தருவாய். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் இந்த மஸ்ஜித் போட்டால் ஷிஃபா தருவாய், முழுமையான ஷிஃபா தருவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இம்மைமறுமைகளை வெற்றி பெற்றுக் கொடுத்து எங்களை அனைவரும் ஆக்கி விடுவாய் யா அல்லாஹ். எங்கள் அனைத்து தேவை நிறைவேற்றுப்பாய் யா அல்லாஹ். உன் நீண்டு வேடம் கேந்த வேலை யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஸ்ஜித் பொருட்டாலே ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். இந்த இரவின் பொருட்டாலே யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய 23வது பிறையுடைய பொருட்டாலே யா அல்லாஹ், இது சில சமயம் அது யா அல்லாஹ், இது வந்து யா அல்லாஹ், இது லைலத்துல் கத்ர் இரவு கூட இருக்கலாம் யா அல்லாஹ். நீனே அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். இந்த பரக்கத்தை கொண்டு ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி உம்மத்துக்கு ஹிதாயத் தருவாய், நேர்வு கட்டுவாய் யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி உம்மர்களை பாதுகாப்பாய் யா அல்லாஹ், பாதுகாப்பாய் யா அல்லாஹ், பாதுகாப்பாய் யா அல்லாஹ். வெற்றி தருவாய், வெற்றி தருவாய், வெற்றி தருவாய் யா அல்லாஹ். ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك التواب الرحيم. وصلى على خير سيدنا محمد وعلى آله وصحبه، الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.